அண்ணாச்சி, இது கட்டையா இருக்கு, என்ன ரக மாடு?
இது நாட்டு மாடு. இது கல்றக்குறிச்சிக்கு.
இந்த மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா,
என்ன காரணம் நாட்டு மாடு வாங்கியிருக்காங்க?
பால் நல்லா ருசியா இருக்கும், சாப்பிடலாம்.
வீட்டு பாலுக்கு.
வீட்டு பாலுக்கு
இது போய் போனோடனே பழகுமா முதல்ல?
அழகா பழகிரும். பழகுன மாடு தான்.
ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
ஒண்ணு மாடு 20,000 சொன்னா 18,000 முடிஞ்சிருக்கு.
விலை எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் சுமார் தான், கதுக்கு தான்.
இல்ல 18,000 காணுமா இது?
காணும் நாட்டு மாடுனாலும் வாங்கியிருக்கு. பால் நல்லா இருக்கும், சாப்பிடலாம் அப்படின்னு வாங்கியிருக்கு.
மனசு பிரியமா வாங்கியிருக்காங்க.
பெரிய பெரிய வாங்கியிருக்கு. 10,000 பார்க்கலாம்.
சரி, நாட்டு மாடு எடுத்தா அவங்களுக்கு என்ன லாபம்?
நாட்டு மாடு எடுத்தா பாலுக்கு கறந்து குடிச்சிக்கலாம், கண்ணுட்டி வித்துக்கலாம், மாட்டை வித்துக்கலாம். ஒரு அர்ஜென்ட்டுக்கு
இல்ல நாட்டு மாட்டு பால் குடிச்சா நோய் குறையுங்க, நோய் வராதுங்க.
நோய் வராதுல. ஆமா, உண்மை தானே அது.
சரி, பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் 3-4 லிட்டரு வச்சுக்காங்களா? 2 2 4 லிட்டரு.
அண்ணாச்சி நாட்டு மாடுல அவ்வளவு இருக்குமா? ஒண்ணுங்காங்க, அரைங்காங்க, ஒன்றரைங்காங்க, நீங்க 4 சொல்லுதே இருக்குமோ?
இதெல்லாம் 4 இருக்கும். 4 2 2 கட்டை சைஸ் தான்.
சைஸ் வேற சின்ன சைஸா இருக்கு. இவ்வளவு சைஸ்ல 4 லிட்டர் இருக்குமா?
4 லிட்டரு இருக்கும்.
இல்ல பெரிய மாடா தானே?
பெரிய மாடுலாம் ரொம்ப பெரிய மாடுலாம் பொத்து சரைக்கெல்லாம் இருந்து ஒண்ணுமே இல்லை. இது தானமான மாடு, நல்ல பால் இருக்கும்.
இது தன்னாலே மேய்ஞ்சிட்டு வந்துருமா? இல்ல வீட்டுல கட்டி என்ன பண்ணுமா?
தன்னால மேய்ஞ்சி இருந்தாலும் பில்லு அறுத்து போடலாம், வைக்க போடலாம், தண்ணி காட்டலாம், எல்லாம் செய்யலாம்.
சின்ன சைஸ் மாடா இருக்கிறதுனால கொஞ்சம் தீவனம் போதுமா?
ஒரு பெட்டி பில்லு போட்டா போதும், ஒரு அரை பெட்டி பில்லு போட்டா போதும்.
ஆனா ஒரு பெட்டி பால் போட்டு உங்களுக்கு 4 லிட்டர் பால் கிடைக்குமா?
கிடைக்கும்ல, புண்ணாக்கு தோடு போடுவோம்ல.
தடவை பார்ப்போம். நாட்டு மாடு சூடா இருக்குமா?
நல்ல அமர்ந்த மாடு தான்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
சோறு.
இது கரும்போர்ண்ணா கெச்சப்பு நல்ல மாடு.
அச்சா, ஒரிஜினலா?
ஆமா,
நல்ல மாடு. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது ஆங்குளம் போகுது
மாடு மட்டும் தானே, கண்ணுட்டி உண்டா?
மாடு மொத்தம். கண்டி இருந்தா நீங்க 40,000.
சரி, இந்த மாட்டோட சிறப்புகளை சொல்லுங்க பாப்போம்.
கரும்போர் நிறம் பிடிச்சிருக்கு, நிறம் பிடிச்சிருக்கு, பால் கறக்கும். அதனால நினைச்சிருக்கு.
பால் எவ்வளவு கறக்கும் அண்ணாச்சி?
ஒரு 4-3 தப்பு இல்லாம இருக்குண்ணே.
காம்பு எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு.
காம்பு நல்லா இருக்கு, தூரி நல்லா இருக்கு. ஆமா ஆமா, கறக்க போய் தான் எடுத்துருக்கு.
ஃபுல் செக்அப் பண்ணீங்களா?
கெட்டு பால் போடுக்காக பால் இருக்கும். இந்த மாடு எந்த ஜாதி மாடு கறக்கும், கறக்கும்.
அப்படியா? கறக்கொண்டு இருக்கு.
அதனால தான் வாங்கியிருக்கோம்.
பால் எவ்வளவு இருக்கு? எத்தனை லிட்டர்?
அவங்க 5 5 சொல்லுவாங்க, ஒரு 4 4 8 8 பாலாக இருக்கும். இது 2000 மாடு தான்.
இன்னும் வச்சுக்கலாம், ஒரு 5-6 ஈத்து வச்சுக்கலாம்.
இன்னும் ஒரு 10 ஈத்து வச்சுக்கலாம், 5 ஈத்துனாலும் வச்சுக்கலாம். மாடு நல்லா இருக்கு, அதான் வாங்கிச்சு.
மேய்ச்சலுக்கு ஆகுமா?
எல்லா வேலுக்கும் தாங்கும் மாடு நல்லா.
இல்ல ஹெச்எம் தாங்காதுன்னு சொல்லுவாங்களா? தான் கேட்க.
அது ஒரு ஜாதி, இது ஒரு ஜாதி. இது நல்ல மாடு வாங்கலாம்.
மணிதான் 10 ஆகுது தானே? இந்த வெயில்ல இருந்தா நிக்க இழப்பு இருக்கா 10 மணிக்கு?
ஆமா, இந்த மாதிரி நிக்கல பத்தியலா. இந்த மாடு இழைக்கும், இந்த மாடு இழைக்காது. இது நல்ல மாடு. இது ஒரு ஜாதி, இது ஒரு ஜாதி.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது அண்ணாச்சி? இதுக்கும்
அது ஒரு கரணமா இருக்கும் லேசா. இது எந்த வெயிலுக்கு தாங்கும்.
பால் எப்படி திக்கா இருக்குமா? ஓரளவுக்கு
நல்ல திக்னஸ் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
மீடியமா இருக்கும். எந்த ஊர் வியாபாரி நினைச்சு நீங்க?
நாங்கள் நம்மளுக்கு அகரம்
தென்காசி மாவட்டம். இது வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
நல்ல மாடு தான் வாங்கியா கொடுத்துருக்கு.
இது வியாபாரத்துக்கு கொண்டு போறீங்களா? யாரு கேட்டாலும் கொடுத்துருக்கீங்களா?
இது சம்சாரிக்கு வாங்கியா கொடுத்துருக்கு. இங்க உள்ள
ஓ, உங்களை நம்பி வர சம்சாரி வாங்கி கொடுக்கீங்க.
வாங்கி கொடுத்துருக்காங்க. 35 ரூபா சொன்னாங்க, 30 ரூபாய் வாங்கியிருக்கு.
30,000 ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
என்ன ரக மாடு அண்ணாச்சி இது?
இது இரு பிளாட்டு.
நல்ல நீளம், பெரிய நல்ல சரியான நீளமா இருக்க மாடுனா.
ஆமாம், நல்ல மாடு.
நீள வாழம்.
ஆமாம், 35 ரூபா சொல்கிறேன்.
சரி, எவ்வளவு சொல்லுவீங்க? பால் எவ்வளவு இருக்கும்?
ஒரு நாளைக்கு 9 லிட்டர் இருக்கு. காலையில் 5, சாயந்தரம் 4.
ஏன்னா சந்தையில 4 9ங்காங்க, இருக்குமான்னு ஒரு சந்தேகம் தான்.
இந்தி இருக்கும் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். சிறப்பு சொல்லுங்க, இந்த மாட்டோட சிறப்பு சொல்லுங்க.
எப்போனாலும் கறந்துக்கிடலாம். எந்த நேரம் கண்டி விட்டாலும் கறந்துக்கிடலாம். எப்போ யாருனாலும் கறக்கலாம். பச்சை பிள்ளையோட கறக்கலாம்.
குணத்துக்கு சூப்பர். சுழி கிளிலாம் நல்லா இருக்கு.
ஆமாம், குணம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
எத்தனாவது ஈத்து?
இது 3000.
கண்ணுட்டி பெருசாயிட்டா சென்னை ஆயிட்டா இல்லையா? இன்னும் சென்னை பிடிக்கலாம் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கா?
சென்னை ஆகலை, 3 மாதம் தான் பிடிக்கல, இன்னும் போடலை, இன்னும் சென்னைக்கு வரல.
இல்ல
தீநகர் சுத்தமல்லி.
ஏன் கண்ணுட்டி ஆகிருக்கியா?
கண்ணுக்குட்டி தான் வாங்கி வளர்க்கணும்.
வளர்ப்புக்கா?
ஆமாம், விலை வந்து 11 ரூபா சொல்லி 8 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
நல்ல பழகுதா? பாசமா இருக்கா?
ஆ,
எத்தனை மாடு வளர்க்கிய வீட்டுல?
வீட்டில் 4 கிடக்கு.
4 சேர்த்து 5. யாரு வாங்கினா? அவங்க தாத்தாவா?
ஆமாம்,
என்ன ஜாதிமா ஏதாவது தெரியுமா? என்னது ரகம்னு?
கிரு ஜாதி.
கிரு கிரு சேர்ந்ததா? நல்லா காது நீளமா இருக்கிற, நல்லா பாசமா பழகுது. அதான் ஸ்பெஷலா. முதலை குளம். என்ன காரணம் அப்படி சின்ன இளம் கண்டுட்டியா வாங்கிருக்கியா?
மாட்டு விலைலாம் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, அதனால இப்படி கன்னிட்டியாக வளர்த்தா நம்மளுக்கு லாபம் தான்.
லாபம் தான்.
ஆமாம்,
இது என்ன ரகம் அண்ணாச்சி? சிந்து கிராஸா?
நம்ம 19 ரூபா சொன்னாங்க, 15 ரூபா.
5 15.
15க்கு
நீங்களே வாங்கினீங்களா? தர உண்டா?
இல்லை, நாங்களாக தான்.
நீங்களே வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
மதிப்பு சரிதானா?
ஆ, எப்படி
வேற என்ன சிறப்பு இதுல? இவ்வளவு மாடு வந்திருக்கலாம், இதே வாங்கினீங்க.
கன்னிட்டு கொஞ்சம் நீளமாக இருக்குல்ல, நல்லா பெரிய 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 சைஸாக வரும்.
ஒரு நல்ல பெரிய சைஸா வருமோ? செவல கலர் கருப்பு வாங்கலாமா? ஏன் செவல வாங்குனீங்க? செவலை எப்படி இருக்கும்?
செவலை தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. பால் வந்து நல்லா டீரி அடிக்கும் அப்படின்னு
ஓ, செவலை நல்லா திக்கா இருக்குமா கொஞ்சம் ஓரளவுக்கு?
ரொம்ப திக்காக இருக்கும்.
இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா இல்லாட்டி வீட்லயே வளர்க்கலாம்?
இல்லை, மேய்ச்சல்ல சோளங்கத்து எல்லாம் போட்டு வளர்ப்போம்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இந்த இன்னும் ஒரு மாடு கிடக்கு, இது ரெண்டாவது மாடு.
அப்படியா? இதை வச்சே பெருக்கணுமா?
ஆமாம், அதான் ஆசை மாட்டை.
அதான் ஆசைனா. சுழி கிளி எல்லாம் பாத்தீங்களா? ஏன்னா நீங்க வாங்க பட்சத்தில் சுழிலாம் அவ்வளவு தெரியாது இல்ல.
ஆமாம், சுழி பார்க்கறதுக்கு ஒரு சுழி தான் இருக்குது அப்படின்னாங்க.
அப்படியா? மாட்டியாரி பார்த்து சொன்னாங்களோ?
பார்த்து வச்சு
ஆனா லட்சணமா இருக்குன்னா பாக்க. எத்தனை மாசம் கண்டுட்டியா இருக்கணும்? இன்னும் பருவத்து வரணும் எவ்வளவு நாள் ஆகும்?
அறுபத்தி இன்னொரு 3 மாசத்துல வந்துடும் அப்படின்னாங்க.
ஒரு 6 மாசத்துல வந்துடும்னா. ஆனா பெரிய மாடா வாங்கிருக்கலாம்ல.
6 மாதம் நிறையா நிறைய மாடு வாங்கி நாங்கள் ஏமாந்துட்டோம்.
ஏன் முதயத்துன்னு சொல்லுவாங்க, 2000.
சிலவங்க 2 3000 அப்படிங்காங்க.
இப்ப அப்படி ஆயிடுதோ?
ஒரு ஆள் ஒரு ஈத்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது கேட்டால் இது 3000 மாடாக இருக்கும், உங்கள்கிட்ட ஏமாற்றி தான்.
ஓ, முதலீத்துன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு கிடைக்கிற 4000 5000 மாடா இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஏமாந்துட்டீங்க. அதனால சின்ன இளம் கண்ணுட்டி வாங்குறீங்க.
ஆமாம், இதில் ஒரு மாடு 47,000 வாங்கி 33,000 ரூபாய்க்கு விற்றுருக்கு.
இது கண்டிப்பா குறைச்சி விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. வளர்ந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னா.
ஒரு சின்ன கண்ணிட்டே தான் பிடிக்கணும்னு வந்தான். இதை பார்த்தோன்னே ரொம்ப ஆசை, மனசு பிடிச்ச உடனே
மனசு பிடிச்சிட்டா. என்ன கலர் என்னாச்சு? கலரு
செவலையில போரு.
செவலப்போர்னா. தம்பி, இது என்ன ரக மாடுவா? வித்தியாசமா இருக்கா?
இது வந்து ராத்தினம் சேர்ந்த மாடுண்ணே.
ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் மாடு. ஒரு 9 மாசம் செனை.
எவ்வளவு சொல்றீங்க அன்னைக்கு?
60 ரூபா சொன்னோம்ண்ணே, 50 ரூபா கேட்குறாங்க.
பால் எவ்வளவு இருக்கும்? இல்ல பால்
பால்லாம் ஒரு 6, 5 11 லிட்டர் இருக்கும்ண்ணே.
என்ன ஸ்பெஷல் இந்த மாட்டுல?
இது நாட்டு மாடுண்ணே, இது வடக்குள்ள மாடு. இந்த மாதிரி கலரு எல்லாமே இது அங்குள்ளது, நல்லா இருக்கும் மாடு.
திமிழ் எவ்வளவு இல்லையா? திமிழ்
இது நாட்டு மாடு தானே, நாட்டு மாடுனாலும் திமிழ் இருக்க தான் செய்யும்.
திமிழ் வேணும்ல, பெருசா வேணும்ல.
ஆமா, வளர்ந்துரும். இதோட குட்டிலாம் ஒரு ஈத்து குட்டி நம்மள்ட்ட இருக்கு.
ரொம்ப பெரிய குட்டி தான், சூப்பரா இருக்கும். இதே கலர்ல இருக்கு.
நல்லா இருக்கும். இது மேய்ச்சலுக்குலாம் எப்படி இருக்கும்?
ஒண்ணுமே செய்யாது.
வீட்டுல தான் போட்டு வளர்க்கணுமா எப்படி?
மேய்ச்சலுக்கு போகுது, எங்கள்கிட்ட மேய்ச்சலுக்கு போக தான் செய்யுது.
வெயில்ல ஒண்ணுச்சாதா?
வெயில் மழை எல்லாத்துக்கும் தாங்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா?
ஒரு 50 ரூபா தான் கொடுத்துடலாம்ல.
வியாபாரி வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், வாங்கி கொடுத்துருக்கோம்.
எந்த ஊருக்கு போகுது இந்த மாடு?
மாடு எங்கள் வாகனத்துக்கு போகுது. சிறப்பு இருந்து 20 ரூபா சொன்னா மாடுக்கு கொஞ்சம் வாடி கிடக்குன்னு காலையில் 1.5 1.5 இருக்கு. மாடு வந்து 14 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
14.
ஆமாம், இது 3 ஈத்து இருக்கு.
ஈத்து எத்தனாவது ஈத்து?
மாடு வந்து இன்னைக்கு இருக்கு இந்த சந்தை ரேட்டுக்கு 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அதெல்லாம் 17 ரூபா 16 ரூபாய்க்கு குறைஞ்சி தரமுன்னா.
20 ரூபா ரேஞ்சில் உள்ள மாடு தானே?
ஆமாம், 20 ரூபா ரேஞ்சில் மாடு. இன்னும் கொஞ்சம் கையாச்சுன்னா மழையாளத்துக்கே 20 ரூபாய்க்கு தாண்டி இருக்கும்.
இப்போ 4 மாசம் வளர்த்தா தாண்டிடுமா?
ஆமாம்,
மேய்ச்சலுக்கு சரி வருமா?
நம்ம தன்காட்டு மாடு தான்.
இங்க ஏற்கனவே லோக்கல்ல மேய்ச்சல் தான்.
ஆமாம், தன்காட்டில் மேஞ்சது மாடு.
மாடு சென்னையா இருக்கா பால் மாடா?
பால் தான் இருக்கு. இப்போ காலைல 2 1.5 இருக்கு.
அண்ணாச்சி வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
விற்க வந்துச்சு, வேங்க போட்டுட்டு போகிறேன், விற்காம போகிறான்.
விற்காம போதும். வியாபாரியா நீங்க எப்படி?
சம்சாரி தான்.
சம்சாரி. என்ன காரணம் அண்ணாச்சி ஒரு சம்சாரியால நிறைய நேரம் விற்க முடியல விற்க முடியலங்க, என்ன காரணம்? தரவு எதுவும் கொடுக்க மாட்டீங்களா நீங்க?
சந்தை விலை இல்லை, விலை இல்லை,
விலை இல்லையோ? இல்ல தரவு கொடுத்தா வித்துடலாம்ல. உங்களுக்குன்னு ஒரு 4 வியாபாரியா?
இல்லை இல்லை, தரவு கொடுத்தாலும் மாடு விற்கல.
விற்கல. எவ்வளவு சொன்னீங்க?
30 ரூபா சொன்னோம்.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
6 லிட்டரு
இது மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேலாம் போகும்.
மேல போ. கொம்பு இல்லாத மோள மாடு.
ஆமாம்,
என்ன காரணத்துக்காக விற்க கொண்டு வந்தீங்க?
செலவு இருக்கு.
செலவுக்கு தேவை.
ஆமாம், கம்ப்ளைண்ட்லாம் கிடக்கு.
வேற கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்லைல்ல? எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட ஒரு 20 மாடு கிடக்கு.
20 மாடு வளர்க்கீங்களா? பெரிய லெவலில் பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆமாம், பண்ண பால் வியாபாரம் தான் பார்த்தோம்.
பால் வியாபாரம் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க ஒரு லிட்டர் பால்?
54.
54.
ஆமாம்
ஏன்னா நிறைய ஒரு 40 40 கிலோ எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி நீங்க பால் வியாபாரம் காலையிலே ஆரம்பிச்சிருவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருஷமா பால் வியாபாரம் பண்றீங்க?
நான் ஒரு 10-20 வருஷமாக பார்த்தேன்.
மாடு வளர்ப்பு லாபம் தானே அண்ணாச்சி? எப்படி
மாடு சொந்த ஆள் பார்த்தா லாபம், ஆள் போட்டு பார்த்தா லாபம் கிடையாது.
நஷ்டம்?
ஆமாம் ஆமாம்.
நம்மளே எல்லாம் பார்க்கணும். சரி அண்ணாச்சி, மாட்டுக்கு கொடுக்குற தீவனத்துல என்ன தீவனம் பெஸ்ட் தீவனம் உங்களுக்கு உங்க அனுபவத்துல? என்ன போட்டா நல்லா பால் கறக்கும்னு சொல்லுவாங்க?
நம்மளுக்கு இந்த தோரந்துசி இந்த மாதிரி நயமுனாக்கு இது போட்டால் நம்ம மாடு பால் இருக்கு.
போட்டாதான் கறக்கும்.
ஆமாம், புண்ணாக்கு போடாமல் கறக்காது.
எதிர்பார்க்கறது இருக்கா? என்ன
ஆமாம், ஆளை பால் கம்மியாக இருக்கும்,
உள்ளக்கு நிறைய போட்டா கொழுப்பு பிடிக்காதா? சென்னை பிடிக்கல பிரச்சனை வராதா?
குறையா போடணும். அதுக்கு தகுந்த மாட்டுக்கு 1 கிலோ புண்ணாக்கு போட்டுக்கிறோம்.
ஓ, தாளமா போடணும், போட்டா பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
சரி, எந்த ஊர் கரெக்டா?
கீழ்நத்தம் மேலூர்.
இது பன்னவன் சத்திரத்துக்கு வாங்கிட்டு போறோம்ண்ணா.
பன்னவடலி சத்திரம்.
ஆமா
என்ன காரணம் கண்ணு ஊட்டி வாங்கியிருக்கீங்க?
அண்ணா, இது வளர்ப்புக்கு தான், நம்ம சொந்த வளர்ப்புக்கு தான்.
அப்படியா?
ஆமா.
பெரிய மாடு ஒரு கண்ணுட்டி அப்படி வாங்கலாம்ல?
இல்லை, அப்படி வாங்குறதுக்குன்னா இதுன்னா நமக்கு நம்ம தோட்டத்திலேயே வளர்த்து நமக்கு பழகுற மாதிரி இருக்கும். அதுனா அடுத்தவங்கள்ட்ட இருந்து வளருங்க மாதிரி இருக்கும்ல. இது நம்மகிட்ட இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே வளரும்ல. இது எப்படி பழகிடும், நம்மகிட்ட வந்து பழகிடும், கைப்பழக்கம் வந்துடும்.
நல்லா பழகிரும், கைப்பழக்கம் வந்துருவேன்.
அப்படிங்கிறதுக்காண்டி கண்ணுவிட்டு இருந்து வளர்ந்து.
சரி, நெத்தியில ஏதோ ஒரு வெள்ளை இருக்க, நெத்தி சிட்டியா?
நெத்தி சுட்டினா அது.
இப்படிதான் பாத்தீங்களா? இப்படி அமையணும்னு பாத்தீங்களா?
ஆமா, நல்லா நெத்தி சுட்டி இருந்தா நல்லா இருக்கும், ஒரு அதிர்ஷ்டமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். அது 12 ரூபா 12 ரூபா சொன்னாங்க, 10 ரூபான்னு முடிஞ்சுண்ணா.
எத்தனை மாசம் கண்ணுட்டி அண்ணாச்சி இது?
இது ஒரு 1.25 வருஷம் கண்ணுட்டி இருக்கும்.
இன்னும் பருவத்து வரைக்கும் இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
இன்னொரு ஆமா, ஆகும்.
ஒரு வருஷம், ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆயிரும்னா ஒரு வருஷத்துல வந்துரும்.
ஆமா.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? பால் எப்படி இருக்கும் வளர்ந்துச்சுன்னா? இது
ஜெர்சி. ஜெர்சி
ஜெர்சி.
ஜெர்சி வளர்ந்துச்சுன்னா பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
ஜெர்சி தானே?
பால் 10 லிட்டர் முன்ன ஓடும்.
5 5 வரும். நல்ல ரகம் தான்.
நல்ல ரகம், கூண ரகம்.
விலை எப்படி இருக்கு உங்களுக்கு?
விலை பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல.
என்ன விலைக்கு வாங்கிருக்கியா?
நான் ஒரு 9,500 10,500.
விலைக்கு பரவாயில்ல, நல்லா
10 ரூபா.
ஆ.
வீட்டுல எத்தனை மாடுகள் வளர்க்கீங்க?
வீட்டில் 6 மாடு கிடக்கலாம்.
6 மாடு.
ஆ.
மாடு வளர்ப்பு எப்படி இருக்கு அண்ணாச்சி? லாபம் தானா?
லாபம் தான்.
லாபம் தான், லாஸ்ட் சொல்ல முடியாது.
துட்டு வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
தோட்டம் வச்சிருக்கவங்களுக்கு லாபம் தானே?
தோட்டம் வச்சிருக்கவங்களும் லாபம் தான்.
துட்டு வந்துகிட்டே இருக்கும். மாடு இங்கே பாரு, இந்த பையன் எடுங்க.
கிணறு தோட்டம் வச்சிருக்கவங்களுக்கும் லாபம். ஆமா.
என்ன காரணம் புரட்டாசி மாசம் வந்து வாங்குறீங்களா? விலை குறவுன்னு நினைச்சா இல்லடா
இல்ல, இதுக்கப்புறம் நமக்கு செழிப்பு தானே அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வாங்குறது.
மழை பெய்யல,
மழை பெய்ய போகுது அதனால.
மழை பெய்யுது இல்ல. ஆமா. ஆ.
பிரச்சனை இல்லை.
வீட்டுக்கு வளர்ப்புன்னு வாங்கினாலே சுழி பார்த்தானே வாங்கணுமா?
கருப்பு வாங்கலாம், செவலம் வாங்கிருக்கியா?
இல்ல, நமக்கு பிடிச்சது அது, பிடிச்ச கலர் அது, அதான்
இது நல்ல கலர்.
கருப்பு உங்களுக்கு பிடிக்காதோ?
வேற கலர் பிடிக்காதுன்னு இல்ல, இது நமக்கு அதிர்ஷ்ட கலர்னு வைங்களேன்.
இதுல 3 கலர் இருக்கு.
மாடு முடிஞ்சிட்டா?
முடிஞ்சிட்டு.
ஓகே, எந்த ஊருக்கு போகுது?
இங்க பாளையங்கோட்டைக்கு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா.
எவ்வளவு சொன்னீங்க, எப்படி முடிஞ்சது?
34,000.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 9 லிட்டர் இருக்கு.
கண்ணுக்குட்டி காளைங்கன்.
காளைங்கன்னு.
இந்த மாட்டோட சிறப்பு என்ன? அவங்களுக்கு என்ன லாபம்?
அவங்களுக்கு நஷ்டம் தான். வந்து 5000 தள்ளி தான் கொடுக்கு.
மதிப்பு இதோட தாண்டி காணுமா?
மாடு 40 ரூபாய்க்கு விற்க வேண்டிய மாடு தான் இன்னைக்கு விலை இல்லை.
அதனால விலை குறைச்சு குடிக்கலாம்.
ஆமா.
சரி, பால் எத்தனை லிட்டர் இருக்கும்?
பால் 10 லிட்டருக்கு 9 லிட்டர் வச்சுக்கிடுங்க.
5 4 9.
மேய வைக்கலாம் நல்ல மாடு.
குணம்
குணமணமா சூப்பர் எனக்கு.
யாருனாலும் கறக்கலாமா?
யாருனாலும் பொம்பளை இருந்தாலும் கறக்கலாம்.
இல்ல, நாட்டு மாடு மாதிரியும் இருக்கு, கெச்சப் மாதிரியும் இருக்கு.
கெச்சப்பு தான் கரும்பு போடு.
கெச்சப்ல கரும்பு வருண்ணா.
ஆமா.
இது 3000 மாடு.
மூணாவது இது எந்த ஊர் வியாபாரி?
தூத்துக்குடி.
எவ்வளவு சொல்றீங்க விலை?
38 ரூபா சொன்னேன். பால் 10 லிட்டர் இருக்கு.
5 5 10.
ஆமாம்.
இன்னைக்கு எப்படி கேட்டாங்க?
30,000 கேட்டாங்க.
30னா 30 தாண்ட கொடுக்க வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை.
ஏன் அதை தாண்டி விற்குமோ?
நாங்கள் அங்கே வாங்கினதே 29, வண்டி வாடகை 2000, இங்கிட்டு ஒரு 1000, 32,000 ரூபா கரையமே ஆச்சு.
ஓ, அது தாண்டினா என்ன?
ஆமாம், வாடிப்பட்டி மாடு.
இனிமே வாடிப்பட்டி போயிருமோ?
ஆ, அடுத்த வாரம் இன்னும் ஒரு 2 வாரம் கழிச்சு கொண்டு வர வேண்டியதா, இல்லை தூத்துக்குடியில் வச்சு விற்றுக்கிட வேண்டியதா.
ஓ, அங்க லோக்கல்ல வித்துருவோண்ணே.
ஆமாம்.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி எவ்வளவு சொல்றீங்க?
ஆ, இது 36 சொல்கிறாங்க.
ஒரு மாடு கண்ணுக்குட்டியும் எவ்வளவுன்னா கொடுக்கலாம் வாய்ப்பு.
ஆமாம். கடைசி 30னா கொடுக்கலாம். பால் 2 வேளையும் 9 லிட்டர் இருக்குது. ஈத்து 4000 மாடு.
வீட்லயே போட்டு தான் வளர்க்கணும், மேய்ச்சலுக்கு
அது எங்கே வேணால் விடலாம், முடிஞ்சது.
தன்காட்டு மாடு தான்.
ஆமாம். இது மோர்பாளையம். இது மோர்பாளையம், ஈரோட்டுக்கு அங்கிட்டு.
ஈரோட்டு அங்க உள்ளதோ?
ஆ, மோர்பாளையம்.
ஈரோடுல உள்ள நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகுதா? சிலர் செட் ஆகுதுங்க, சிலர் செட் ஆகலன்னு சொல்லுதாங்க.
இது செட் ஆகுது மாடு.
அங்க கலந்துட்டா பிரச்சனை இருக்காதுண்ணா.
ஆமாம். இது வாடிப்பட்டி மாடு.
அது வாடிப்பட்டியில வாங்குனது.
ஆமாம்.
வாடிப்பட்டி சந்தைக்கெல்லாம் போவீங்களா? இன்னைக்கு எப்படி இருக்கு மேலப்பாளையம் சந்தை?
சந்தை அவ்வளோ இது இல்லை. ஒரு நேரம் சூடு 2 தான் கொண்டு வந்தோம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க? ரெண்டு அப்படியே எனக்கா?
ஆமாம்.
ஏன் ரேட்டு ரொம்ப சொல்லுதீங்களா? காரணம் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, நார்மலாக விலை.
நார்மலான விலை தான். காம்பு என்ன காம்பு அண்ணாச்சி? நல்லா வித்தியாசமா இருக்கா?
நாலு காம்பு தனியாக இருக்கும்.
அப்படியா?
பிடிக்க பிடிக்க தெளிவாக இருக்கும். அதையும் பாருங்க, பிடிக்க பிடிக்க தெளிவாக இருக்கும்.
நல்லா இருக்கும். காம்பெல்லாம் ஃபுல்லா செக்அப் பண்ணதான். சுழி கிளிலாம் எப்படி இருக்கு?
ஒன்றும் கிடையாது.
எதுவும் கிடையாது.
கம்ப்ளைண்ட்லாம் ஒண்ணும் கிடையாதுண்ணா. ஈத்து எத்தனை? ஈத்து ரெண்டும்?
இது 3 அது 4.
4. இன்னும் எத்தனை ஈத்து வச்சுக்கலாம் அண்ணாச்சி?
இன்னும் ரெண்டு வச்சுக்கலாம்.
10 ஈத்து வச்சிருக்கோம்.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு கரெக்டா ஊரு?
எனக்கு ஊர் தூத்துக்குடி.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
நான் எல்லா சந்தைக்கும் போவேன். வாடிப்பட்டி, மேலூர், மோர்பாளையம்.
உண்மை இதை கொண்டு நாளைக்கு வாடிப்பட்டி கொண்டு போகணுமா?
ஆ, கொண்டு போவேன்.
ஏன்?
அங்கதான் வாங்கிட்டு வருவேன்.
அங்க இருந்து வாங்கி கொண்டு விற்கலாம்.
இங்கே தான் விற்பேன். இல்லை என் இடத்துல வச்சு விற்பேன்.
உங்க வீட்டுல லோக்கல்ல விற்கும். இது 9-10 நீங்க சொல்றீங்களா லிட்டர் பால் இருக்கும் அண்ணாச்சி? 9 லிட்டர் இருக்குமா இல்ல?
இல்லைன்னா மாடு சும்மா, மாடு சும்மா. ஆ?
உண்மைதானே?
மாடு சும்மா.
உண்மை.
எந்த இடத்துலையும் கட்டி கறந்துக்கலாம். இன்னைக்கு இல்லை, இன்னொரு 4 நாள் ஆகணும்.
என்ன காரணம் 4 நாள் ஆகும்னு சொல்றீங்க?
அது எந்த சந்தைக்கு வண்டியில் ஏற்றிட்டா பால் குறையும்.
போறீங்க?
புளியமரத்து அரசடி, தூத்துக்குடி.
ஓகே, இது என்ன ரக மாடு அண்ணாச்சி வித்தியாசமா இருக்கா? கிர் ரகம்னா
22.5.
ஒரு மாடு.
ஆமா.
நம்ம ஏரியாக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி இந்த கிர் மாடு?
இந்த கிரு மாடு வந்து வெயில் நேரம் வெளியில போக முடியாது. ஆமா, மற்ற நேரம் கூலிங்கா இருக்கிற நேரம் கொண்டு போகலாம்.
ரொம்ப வெயில் தாங்காது.
வெயில் தாங்காது, ரொம்ப தாங்காது. விலை 22,500.
சரிதானா?
சரியான விலை.
ஆமா, நியாயமான விலை தான்.
நியாயமான விலை.
எத்தனாவது ஈத்து இருக்கும் அண்ணாச்சி?
இது 4 ஈத்துக்கு இருக்கும். செம்பரை, செவல செம்பரை.
வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க?
வீட்டுல ஒரு மாடு தான் கிடக்கு. இது ஒண்ணு ரெண்டு.
இது அது என்ன ரக மாடு அங்க உள்ளது?
அது நாட்டு மாடு. ஆமா, நாட்டு மாடு.
சாதாரண நாட்டு இது பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
இது பால் அவங்க இருக்குங்க, 6 லிட்டர் இருக்குங்க. நம்ம போய் கறந்து பார்த்தா தான் தெரியும் அண்ணாச்சி.
உங்க கணிப்பு?
எங்க கணிப்பு 2.5 2.5 5 இருந்தாலும் போதும்.
அதான் இது என்ன?
ஆமா, அவங்க 7ங்காங்க.
இது சென்னை பிடிக்கலாம் ஒண்ணும் பிரச்சனை அப்படிலாம் ஒண்ணும் வரா இல்ல?
ஊசி போட்டு நம்ம ஊசி போட்டு
ஊசி போட்டு பிடிக்க வச்சிருவீங்க.
அந்த மாடு காட்டுக்கு போகும், இது வீட்டுல கிடக்கும்.
கிரு மாடு வாங்கினா நமக்கு என்ன லாபம் இதுல?
லாபம்லாம் இல்ல, லாபம்லாம் எதுவும் கிடையாது. சும்மா நம்ம வீட்டு பாட்டுக்கு எந்த பால் குடிச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
ஆசைக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆசைக்கு. ஆமா.
இது பழகிருமா அண்ணாச்சி? கறக்க முடியுமா?
கறக்கலாம்.
ஏன்னா மாடு சைஸ் பாக்க பெருசா இருக்காதா?
இல்ல இல்ல, கறக்கலாம் கறக்கலாம்.
குளத்துக்கு நல்லா இருக்கும்.
குணத்துக்கு நல்லா இருக்கும். யார் வேணாலும் கறக்கலாம்.
அப்படியா? ஒண்ணும் பிரச்சனை
ஒரு ஆள் தேவையில்ல, பொம்பளையால் கறக்கலாம், ஆம்பளையால் கறக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாம். ஆமா.
சரி, சுழி கிளி எல்லாம் பாத்தீங்களா?
எல்லாம் பார்க்க.
எந்த ஊரு அட்ரஸ்?
புளியமுரத்தார் செடி ஓட்டப்படா இருந்தாலும்.